இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்த மணி நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, யோகி ஆதித்யநாதனுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய சோதனை களமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மகோபா என்று சொல்லக்கூடிய இடத்துல வீட்டு எண் எண்ணூற்றி மூன்று, இதில் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் காண்பித்திருக்கிறது. அதே தேர்தல் ஆணையம் வீட்டு எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகள் அந்த வீட்டில் இருப்பதாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அதே தேர்தல் ஆணையம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது நம்பர் வீட்டில் நூற்றி எண்பத்தைந்து வாக்குகள் இருப்பதாக காட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டில் இருக்கிறவர் குமுறிக்கொண்டே ஊடகங்களுக்கு முன்னால் அவர் வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய அந்த காட்சி வந்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. நான் சொல்றது ஒரே வீட்டில் ஒரு வீட்டில் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தோரு வாக்குகளை போலியாக மோடிக்காக, அமித்ஷாவிற்காக, ஆர்எஸ்எஸ்க்காக இந்த தேர்தல் ஆணையம் உத்தரப்பிரதேசத்தில் பதிவு செய்து அவர்களை வெற்றி பெறச் செய்ய வைத்திருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டு விட்டது அப்படிங்கிறது முதல் செய்தி. ரெண்டாவதாக, குஜராத்தில் ரெண்டு வாரத்திற்கு முன்னாடி நவ்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதி, இந்த தொகுதியில முப்பதாயிரத்திற்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு காங்கிரசினுடைய குஜராத்தின் மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அமித் சர்தா என்று சொல்லக்கூடிய நபர் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். இந்த தொகுதி பாஜகவுடைய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சி ஆர் பட்டீலினுடைய தொகுதி. இவங்க எப்படியெல்லாம் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை பாருங்கள். அதாவது பதிவு செய்யப்பட்ட ஆறு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளில் ஒரு நாற்பது சதவீதம் தான் சரிபார்த்திருக்கிறார்கள். அந்த நாற்பது சதவீதம் சரிபார்த்ததிலேயே முப்பதாயிரத்திற்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்தியா முழுவதும் இவர்கள் எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை செய்திருக்கிறார்கள் என்பது அம்பலமாகி இருக்கிறது. உங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாங்க, தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை மேற்கொள்ள இருப்பதாக இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையம் ஒரு தினத்திற்கு முன்பு அறிவித்திருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. எங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குன்னூர் தொகுதியில ஒரு வீட்டில் எழுபது வாக்காளர்கள் இருப்பதாக புகார் எழுப்பப்பட்டது. அதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தரப்பிலிருந்து என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, அது கதவு எண் அல்ல, வார்டு எண் என்று இருந்திருக்க வேண்டும் என்று அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். இப்படியே நீங்க பக்கத்து மாநிலத்திற்கு போங்க, திருச்சூர் என்று சொல்லக்கூடிய பாஜக வெற்றி பெற்ற ஒரு பாராளுமன்ற தொகுதி, இந்திய வரலாற்றிலேயே கேரளாவில் பாராளுமன்ற தொகுதியை பாஜக வெற்றி பெற்றதே இல்லை. அந்த தொகுதியில் முதல் முறையாக பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. எப்படின்னா ஒரு லட்சத்திற்கு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகள் அங்கே வந்து போலி வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்காளர்களும் எந்த அடையாள அட்டையை அல்லது தாங்கள் இந்திய குடிமகன் தான் என்பதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்துருக்காங்க. எதை கொடுத்துருக்காங்க தெரியுமா? நம்ம எல்லாம் வீட்டு வாடகைக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம் இல்லையா? வீட்டில் வாடகைக்கு இருக்கணும்னா நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு ஒரு அக்ரிமெண்ட் கொடுப்பார். இந்த அக்ரிமெண்ட் காப்பியை வைத்து வாக்காளர் பட்டியலில் இடம் பிடித்து பாஜகவிற்கு வாக்களித்து போலியாக வாக்குப்பதிவு செய்து அங்கே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்பது இன்றைக்கு கண்கூடாக வெளிவந்திருக்கிறது. பாருங்க, எல்லா இடத்திலையும் திருட்டுத்தனம் தான். வாக்கு திருட்டுகளின் மூலமாக மோடி வெற்றி பெற்றிருக்கிறார். வெட்கமா இல்லையா? நான் என்ன கொஞ்சமாவது வெட்கம் வேண்டாமாங்க? இவ்வளவு போலியா வெற்றி பெற்றுட்டு எப்படி நிமிர்ந்து நடக்க முடியுது? பச்சாவோ பச்சாவோ பச்சாவோ, என்னங்க இது? நமக்கு நமக்கு ஒரு மாதிரி அதுக்கு இப்போ என்ன இல்லை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க இவ்வளவு கேவலமாக வெற்றி பெற்று விட்டு இன்னமும் நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார்களே, மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களே, மக்கள் என்ன நினைப்பார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். நான் இப்ப வாக்காளர் பட்டியலில் தவறு நடந்திருக்கு, முறைகேடுகள் நடந்திருக்கு, ஆதாரம் இதோ அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். உடனே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? உறுதிமொழி பத்திரத்தை கொடுக்கணும், இல்லாட்டா நீங்க சொன்னதெல்லாம் பொய்யாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மோடியினுடைய அமித்ஷாவினுடைய வழக்கறிஞர் மாதிரி பேசக்கூடிய ஒரு அவல நிலை நம்முடைய நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நம்ம யாராவது மறக்க முடியுமா? அதான் குரேஷி என்ன சொல்றாரு, முன்னாள் தேர்தல் ஆணையர் தெளிவாக சொல்றாரு, ஏப்பா அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஆதாரத்தை வைத்திருக்கிறாங்க, அதுக்கு நீ பதில் சொல்றதுக்கு பதில் நீ எதோ ஏதோ பேசிட்டு இருக்கிறியே, இது மாதிரி இந்தியாவில் எந்த தேர்தல் ஆணையர்களும் செயல்பட்டது கிடையாது அப்படின்னு தற்போது மோடியால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரை பார்த்து அவர் குமுறி வெடிக்கிறார். அதே மாதிரி நீங்க மோடி இதை பத்தி இந்த நொடி வரையிலும் ஒரு வார்த்தை பேசுறதுல அவரால் எப்படி பேச முடியும்? அவர் பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இங்க பீகாருக்கு போறாரு, இல்ல வேற ஏதாவது மாநிலத்துக்கு அசாமுக்கு போறாருன்னா அங்க என்ன சொல்றாங்க, சட்டவிரோத குடியேறிகளை காங்கிரஸ் கட்சி பாதுகாக்கிறது, அவங்கள வந்து அவங்க மேல எந்த விதமான இதையும் முன்வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், பதினொன்று வருடங்களாக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது மோடி, பீகார்ல இருபது வருடங்களாக பாஜக ஆட்சி பொறுப்புல இருக்கு, அவங்க கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. குடியேறியவர்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறத யார் தடுத்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் rahul gandhi தடுக்கிறாரா? அத்துமீறி குடியேறியவர்களை நீங்க வந்து பாதுகாக்கணும்னு rahul gandhi சொல்றாரா? இல்ல சோனியா காந்தி சொல்றாங்களா? இல்ல மு க ஸ்டாலின் சொல்றாரா? இல்ல பக்கத்து மாநிலத்தில் பினராயி விஜயன் சொல்றாரா? இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரா? இல்ல மம்தா பானர்ஜி சொல்றாரா? எப்ப உன் கையில அதிகாரம் இருக்கு, நீ குடியேறிட்டான் குடியேறிட்டான் இவங்களை காங்கிரஸ் கட்சி பாதுகாக்குது பார்க்காது, நீ உன் கையில அதிகாரத்தை வச்சிருக்கிற, நீ தானே வெளியேற்றணும். இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற, நீ யாரை ஏமாத்திட்டு இருக்கிற அப்படின்னு இந்திய மக்கள் மோடியை பார்த்து கேட்க துவங்கி இருக்கிறார்கள். இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க.
அதாவது வரக்கூடிய வாரங்களில் supreme court ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை அளிக்க போகிறது. அது இப்போவே மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் என்ன தீர்ப்பு அளிக்கிறோமோ அது இந்தியா முழுவதும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், அவனை இருக்குடா உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஏன்னா அவ்வளவு பெரிய பக்கா மோசடி, திருட்டுத்தனத்தின் மூலம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். உலகத்தில் நீங்கள் பாருங்களேன், இவனுங்க இந்த இந்த கட்சி எத்தனை நாள் நீடிக்குதோ அது வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்துங்க, பெரிய ஆபத்து. கூச்சம் இல்லாமல் மக்களை சந்தித்து எப்படி சிரிக்கிறானுங்களோ, எப்படி பேசுகிறானுங்களோ நமக்கெல்லாம் தெரியவே தெரியுங்களா. இந்தியாவில் இப்படி எந்த கட்சியிலும் இந்த மாதிரியான மோசமான ஆட்கள் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் நீங்கள் சுட்டி காட்டுங்க பார்ப்போம். அதிகாரத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படிங்கிறத இவனுங்க தொடர்ந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இவிஎம் மிஷினில் கை வைக்கிறோம்னு நம்ம இருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா எல்லாத்தையும் மீறி வாக்காளர் பட்டியலே கை வைக்கிறானுங்க. போலி வாக்காளர்களை இவனுங்களே உருவாக்குறானுங்க. அவனுங்க என்ன சொல்கிறானுங்க, அங்கே இருந்து இங்கே காஷ்மீரில் இருக்கிறவனும் வேணா இங்கே வந்து ஓட்டு போட்டுட்டு போகிறான்னு சர்வசாதாரண ஊடகங்களுக்கு முன்னாடி சொல்கிறானுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், rahul gandhi ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு மேலே கோபம் கொப்பளிக்குது தேர்தல் ஆணையத்துக்கு. நான் என்ன கேட்குறேன், ஒரு ஒரு பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறான், நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் உடைய தொகுதியில் வந்து மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். ஒரு பிஜேபிக்காரன் சொல்கிறான். இன்னொரு பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறான், தேஜஸ்வி யாதவுக்கு ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதை குறித்து ஏதாவது ஒரு வார்த்தை தேர்தல் ஆணையம் பேசுதா? அவனுங்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்குதா? எதையும் பண்ணுறதில்ல. இப்படி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது அப்படின்னே தெரியல. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த ஆட்சி நீடிப்பது இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்து என்பதை மட்டும் இந்திய மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக புரிகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.